நான் வந்து மாட்டை சாமியா பாக்குற உடனே நான் வந்து மாட்டை வச்சு தான் பிளப்பு நடத்துறேன் நான் வந்து மாட்டை வச்சு விவசாயம் பண்ற ஆளுநா அதுக்கு நீங்க மாட்டுக்கறி சாப்பிடறவங்களை போய் நீங்க சாப்பிடாதேன்னு நான் சொல்ல போறது கிடையாது அது உங்களுடைய உரிமை நம்ம நாட்டுல உங்களுக்கு என்ன உணவு வேணுமோ நீங்க சாப்பிடுங்க நான் உங்க கைய பிடிச்சு சாப்பிடாதீங்கன்னு நான் சொல்ல போறது இல்லை நான் மாட்டை வச்சு இப்ப ஏன் வீட்டுக்கு நீங்க விருந்தினராக வந்தா ஃபோன் பண்ணி என்ன சொல்லுவீங்க அண்ணா வீட்டுக்கு வர்றேன் அண்ணா எனக்கு வந்து இந்த சாப்பாடு இப்படி வருத்து வைங்கன்னு எங்க கேட்க மாட்டோம் எங்களுடைய அலுவலகத்திற்கு யார் வந்தாலும் வரவேற்கின்றோம் முற்றைக்கு வர்றீங்களா மத்தியானம் லஞ்சு கொடுக்குறோம் நல்லா சாப்பிட்டு போவோம் ஆனா உங்க அலுவலகத்துக்கு வரணும் வந்து மகாத்மா காந்தி அவர்கள் பீஃபை பத்தி என்ன சொல்லிருக்காங்க எங்க இந்தியால மகாத்மா காந்தி என்ன எழுதியிருக்காங்க மகாத்மா காந்தி அவர்கள் பல்வேறு காலகட்டத்தில் மாட்டு இறைச்சியை பத்தி என்ன எழுதியிருக்காங்க அப்படிங்கறத இவி கே இளங்கோவன் ஒரு முறை படிக்கணும் இன்னைக்கு அடிப்படையில் காங்கிரஸ் கட்சியில ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர்கள் வந்து நான் ஏற்கனவே மறுபடியும் சொல்றேன் உணவு விஷயத்துல உங்களுடைய தனிப்பட்ட உரிமை ஆனா என்ன நீங்க ஃபோர்ஸ் பண்ண முடியாது உதாரணத்துக்கு நான் உங்களை அண்ணே நீங்க மாட்டு இறைச்சி சாப்பிடாதீங்கன்னு சொல்றதுக்கு எனக்கு உரிமை இல்லை அது உங்க உரிமை நீங்க என்ன வேணுமோ சாப்பிடுங்க நீங்க என்னைய மாட்டு இறைச்சிய கொடுங்கன்னு கேட்கறது உங்களுக்கு உரிமை ஏன்னா நம்ம நாட்டுல இது சர்வதிகாரத்தான இல்லையா இதே பாரதிய ஜனதா கட்சியில் ஒருத்தவங்களை கூப்பிட்டு